டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல உறுதியானது. நீர் உரைத்தது நான் தேர்ந்து கொண்டு உன்னோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன். ஆண்டவரே, வானங்கள் உம் வியத்தகு செயல்களை புகழ்கின்றன. தூயவர் குழுவினில் உமது உண்மை விளங்கும். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு எங்கள் தகப்பனே, எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, எங்களுக்கு எல்லாமும் ஆனவரே, கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்கள் தேவைகள் யாவற்றையும் நிறைவு செய்து கொடுக்கிறவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து இந்த நாளினுடைய இறுதி தருணத்தில் எங்களை நீர் கொண்டு வந்து சேர்த்து உம்மை நோக்கி பார்த்து உம்மை நன்றி சொல்லி துதிக்கக்கூடிய இந்த வாய்ப்பை எங்கள் யாவருக்கும் கொடுத்ததற்காக ஒரு திரு அவையாய் ஒரு திருக்குடும்பமாய் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஆமாண்டவரே, இந்த திருவருகை காலத்தினுடைய உச்சக்கட்டத்தில் உம்மை வரவேற்க, எங்கள் இதய குடிலில் உம்மை வரவேற்க, உம்முடைய பிறப்பு விழாவை அப்பா கோலாகலமாக உலகத்தின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் கொண்டாடி காத்து கொண்டிருக்கிற இந்த வேலையில அப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம். ஆண்டவரே, விண்ணகத்தை துறந்து அந்த விண்ணக மகிமையை துறந்து இந்த உலகத்திற்கு ஒரு சிறு குழந்தை போல் அவதரித்தீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் இறைமகனாயிருந்தும் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் எங்களுக்காக உமையே வெறுமையாக்கி தாழ்மையின் வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு உமையை கீழ்ப்படிந்து எங்களுக்காக தாழ்த்தி நீரே, வெறுமையாக்கினீரே. அப்பா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மோ இந்த உலகத்தின் மீது, உலகத்தில் இருக்கிற மாந்தர் மீது நீர் வைத்திருந்த தயவால, உம்முடைய பேரிரக்கத்தினால நீர் எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை பராமரிக்கிறீர், எங்களை தூக்கி சுமக்கிறீர். ஆமென். எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை போல் ஆற்றல் மிக்கவர் யார்? உம்மை போல மகிமையுடையவர் யார்? நீரே பூவுலகையையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்துகிறவர். நீரே உம்முடைய ஒரு வார்த்தை சொல்லி எல்லாவற்றையும் படைத்தவர். வன்மை மிக்கது உமது புயம், வலிமை கொண்டது உமது கை, உயர்ந்து நிற்பது உமது வலக்கை என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து நாங்களும் உம்முடைய மகத்துவத்தை, உம்முடைய மாட்சியை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா உம்முடைய கரம் எங்களை தாங்கி இருக்கிறது. இந்த திருவருகை காலம் முழுவதும் உம்முடைய வருகைக்காக எங்களை நீர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறீர். உம்முடைய முதலாம் வருகையான உம்முடைய பிறப்பு விழாவில் நாங்கள் தகுந்த பாத்திரமாக எங்களுடைய இருதயங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்க, எங்கள் இதய குடிலில் உம்மை வரவேற்க அப்பா நீர் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசினீர், எங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்தினீர்.
தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வெளியரங்க வாழ்க்கையிலும் எங்களுடைய இருதயமும் எங்கள் உடலும் உள்ளமும் பரிசுத்தமாய் உம்மை வரவேற்க எங்களை நீர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறீர். இந்த நாட்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தாய் திருச்சபையின் மூலம் கொடுக்கப்பட்ட இந்த திருவருகை காலங்களுக்காக, இந்த திருவருகை நாட்களில் அப்பா நாங்கள் ஏறெடுத்த ஒவ்வொரு முயற்சியும் நீர் ஆசீர்வதித்து இந்த இரவு வேளையில நீர் எங்களுடைய உள்ளத்துல பிறக்க போகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. மரியாவை, அன்னை மரியாவை நீர் தெரிந்தெடுத்து கபிரியேல் தூதர் வழியாக மங்கள வார்த்தை சொன்ன பொழுது, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக இறை திருவுளத்திற்கு கையளித்ததால் இதோ எங்களுக்கு மீட்பு உண்டானது. இதோ எங்களுடைய பாவங்களுக்கெல்லாம் பரிகாரியாக நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர், அவதரித்தீர். ஒரு சிறு குழந்தை வடிவில் மானிடராய் நீர் பிறந்தீர். அன்னை மரியாளோடு இணைந்து நாங்களும் உம்மை ஆராதிக்கிறோம். இடையர்களுக்கு தோன்றி இதோ உங்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி அறிவிக்கிறேன் என்று சொல்லி தூதர் வழியாக அந்த நற்செய்தி சொல்லப்பட்ட போது போல அவர்கள் எப்படி மகிழ்ந்தார்களோ அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாகிய உம்முடைய பிறப்பை இதோ இந்த உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி இருக்கிற கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட பாடுகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அப்பா எங்களுக்காக மீட்பர் ஒருவர் பிறந்துள்ளார். எங்கள் பாவங்களை போக்க, எங்கள் குற்றம் குறைகளை கழுவ, எங்கள் வியாதிகளை சுகமாக்க, எங்களுக்கு ஒரு பூரண விடுதலையை கொடுக்க ஒரு கடவுள், ஒரு மீட்பர் எங்களுக்காக எங்கள் வடிவில் பிறந்திருக்கிறார் என்பதை நாங்கள் நினைவு கூறும் பொழுது எங்கள் உள்ள மகிழ்ச்சியால் ஆர்ப்பரிக்கிறது. அப்பா உம்மை போல உம்மை போல மனுக்குலம் பூண்ட மனு மனித குலத்திற்கு ஒன்றோடு ஒன்றாய் இரண்டர கலந்த ஒரு கடவுள் வேறு எவரும் இல்லை ஆண்டவரே. அப்படியா நீர் இந்த உலகத்தை நேசித்தீர். அப்பா பிதாவே, இதோ இந்த உலகத்தை நீர் எவ்வளவாய் நேசித்தீர் என்றால் உம்முடைய ஒரே திருக்குமாரனை இந்த உலகத்திற்கு அளிக்கும் அளவுக்கு நீர் நேசித்தீர். எல்லாவற்றையும் விண்ணக மகிமை எல்லாவற்றையும் துறந்து இந்த மண்ணகத்திற்கு உம்முடைய திருக்குமாரனை அனுப்பினீர். அப்படியாயின் இந்த உலகத்தின் மீது நீர் வைத்திருந்த மகா பெரிய அந்த பரிசுத்தமுள்ள அன்பை நீர் எங்களுக்கு விலக்கி கொடுத்திருக்கிறீர். அப்பா, இதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பை நினைத்து நாங்கள் உம்மை துதிப்பாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் இல்லை என்றால், நீர் எங்களுடைய வாழ்க்கையில வரவில்லை என்றால், உங்களுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கவில்லை என்றால் அப்பா எங்களால் ஒரு நொடி பொழுது கூட வாழ முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். எங்களால் அசைக்க முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மால் தான், உம்மிலேதான், உம்மோடுதான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் நெருப்பு கோட்டையை வைத்து நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். அக்கினி கோட்டைக்குள்ளே எங்களை வைத்தும் இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருக்கிறீர். இந்த உலகத்திற்கும் உலகத்திற்குரிய பாவங்களுக்கும் உலகத்திற்குரிய சிந்தைகளுக்கும் உலகத்திற்குரிய எல்லா விதமான பாவத்தின் கட்டுகள், சாபத்தின் கட்டுகள், மரணத்தின் கட்டுகள் யாவற்றோடும் இருந்து போராட அப்பா நீரே எங்களுக்கு வல்லமை கொடுத்து கொண்டிருக்கிறீர். உம் துணையோடு தான் நாங்கள் எப்பேற்பட்ட படையையும் நசுக்கி கொண்டிருக்கிறோம், எப்பேற்பட்ட மதிலையும் நாங்கள் தாண்டி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற ஆற்றலுக்காக வல்லமைக்காக நன்றி அப்பா.
இந்த நாட்கள்ல இயற்கை அழிவுகளால பல்வேறு பகுதிகளில் மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. பல்வேறு வகையான இடரல்களை, இன்னல்களை, இடையூறுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்ப ஆனால் எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும், எவ்வளவுதான் போராட்டங்கள் எங்களை சுற்றி நிழ்ந்தாலும் ஆண்டவரே நீர் எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் தகப்பனை போல தாயை போல நிறைவேற்றி எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை சமதளப்படுத்தி குன்றுகளை மலைகளை எல்லாவற்றையும் சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்காக நீர் வழியை ஆயத்தமாக்குறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய அன்பை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய காருண்யத்தை, உம்முடைய கனிவை, உம்முடைய பரிவை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இரக்கமுள்ள கடவுள் என்பதை, நீர் ஆயனில்ல ஆடுகள் மீது பா அப்பா நீர் இரக்கம் கொள்ளுகிற பரிவு கொள்கிற தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் உணர்த்தி கொடுக்கிறீர். இந்த ஜபத்திலும் கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாடுகள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள், நிந்தை, அவமானங்கள், சொல்லப்பட முடியாத இருதயத்துல புதைத்து கொண்டிருக்கிற புதையப்பட்டிருக்கிற எல்லா விதமான பா போராட்டங்களையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் ஏதோ ஒரு வகையில போராட்டம் உண்டப்பா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசனம் அவர்களோடு கூட தங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, அப்படியாக இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய நாமத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் இந்த ஜெப வேலையில ஒவ்வொருவரையும் தொடுவதாக. காயப்பட்டிருக்கிற இருதயங்களை நீர் தேற்றுவீராக. நொறுக்கப்பட்டிருக்கிற இருதயங்களுக்கு அப்பா நீரே பூரண விடுதலையையும் பூரண சுகத்தையும் கொடுத்து உம்முடைய காயப்பட்ட கரங்களினால தொட்டு ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்துல ஒவ்வொரு நாளும் போராட்டம், குடும்பத்தை நினைத்து போராட்டம், தனிப்பட்ட வாழ்க்கை நினைத்து போராட்டம், பிள்ளைகளுடைய படிப்பை நினைத்து போராட்டம், எதிர்காலத்தை குறித்ததான போராட்டம். அப்பா, படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்க வைக்க முடியாமல் கஷ்டங்களோடு நஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே போராடும் எல்லா வழிகளிலும் போராட்டத்தை கண்டு போராட்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும், பூரண விடுதலை பெற்றுக் கொள்ளட்டும். வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் ஏமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய கரம், உம்முடைய தெய்வீக கரம் அவர்களோடு கூட இருப்பதால் தான் அவர்களால் வாழ்ந்து கொண்டிருக்க முடிகிறது என்பதை உணர்ந்தவர்களாய் எப்பொழுதும் நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழ நீர் இரக்கம் பாராட்டுவீராக. அப்பா, இன்னும் ஆய் கூட எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கின்ற பிள்ளைகள், படிக்கிற வயதுல படிப்புல கவனம் செலுத்த முடியாமல் ஆண்டவரே தவறான வழிகளுக்கு நடத்தி செல்லப்படுகிற பிள்ளைகள், இளைஞர் இளம் பெண்கள் உலகத்திற்கும் உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகளுக்கும் காமத்திற்கும் அடிமையாகி ஆன்மாவை பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரிகளையும் ஓ நாங்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெப வேலையில ஒவ்வொருவருடைய கண்ணீர் நிறைந்த மன்றாட்டிற்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. அப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. இருதயத்தில் இருக்கிற காயங்கள், வெறுப்புகள், பகைமைகள் அப்பா எல்லாவற்றையும் வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டு அப்பா உமக்கு உகந்த பாத்திரங்களாக அப்பா இந்த ஜெப வேலையில இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமக்கு உகந்த பாத்திரங்களாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை தருவீராக. இருதயத்துல சோர்வுகளோடு அசதிகளோடு ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடிகார கணவனோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தன்னை சுற்றிலும் வெறுக்கப்படுகிற மறக்கப்படுகிற சூழ்நிலை, எனக்கென்று அடையாளம் இல்லை, எனக்கென்று அங்கீகாரம் இல்லை என்று காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா எல்லாவரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேலையில உம்முடைய பிரசன்னம் வெளிப்படுவதாக, உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை வெளிப்படுவதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா அவர்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், எல்லா சிலுவைகள், எல்லா சுமைகளையும் அப்பா உம்முடைய கரத்துல வைத்துவிட்டு நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர் என்ற ஒரு ஆழ்ந்த விசுவாசத்தை அவர்களுக்கு கொடுத்து தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை பெற்றவர்களாக மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனையும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வென்று ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம் உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.